அவளுக்கு ஒரு பொழுதுபோக்குன்னு எதுவும் இல்ல. அவ கனவுகளோட வந்தவ. ஆனா காலம், பணம், உறவுகள், உலக கருத்துக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு சுரங்கம் மாதிரி அவளை உள்ளுக்குள்ளே அடக்கி போட்டுருச்சு. தொழில்ல அவளுக்கு தன் திறமைய காட்ட இடமில்லை. பணம் அவளுக்கு கைக்கு எட்டாக்கனி. உறவுகள் சில ஆதரவாக இருந்தாலும் பலர் அவளை குறைத்து பேசும் வட்டமாகவே இருக்காங்க. அவள் தினமும் போராடுறா. ஆனா யாரும் கண்டுகிறதில்ல. தனக்குள்ளேயே ஒரு சிறை. அந்த சிறையில் நிச்சயமற்ற அமைதி. அவளால சத்தமா பேச முடியல. ஆனா அவளுக்குள்ள ஏதோ சத்தமா கத்திட்டு இருந்துச்சு. நீயே கட்டிய வீட்டுல நீயே சிறைப்பட்டு இருக்கிற மாதிரி இருக்கா? ஒரு கணம் கூட சுவாசிக்க இடம் இல்லாம. முடியலன்னு சொல்லவும் முடியல, அத கேட்கவும் யாரும் இல்ல. நீயா ஒரு தொழில் பண்ண போற? கல்யாணமாகி புள்ள பெத்து பிள்ளையை வளர்த்து அவங்க ஒரு நிலைக்கு வரத்துக்குள்ள அவ படிச்ச படிப்பு எல்லாம் மறந்து போச்சு. அதுக்கான மதிப்பு எல்லாம் இழந்து போச்சு. படிச்சதெல்லாம் வீணா போச்சு. அவ தவறு செய்யல. ஆனா வாழ்க்கை தவறான மாதிரி ஏன் உணர்வு இருக்கு? ஒவ்வொரு முறையும் புதுசா ஒரு விஷயத்த பத்தி பேசும் போதும், புதுசா ஒரு விஷயத்த தொடங்கும் போதும், இந்த வயசுல உனக்கு எதுக்கு இந்த வேலையெல்லாம், இப்ப தேவையா, நடக்கிற வேலையா போய் பாரு. இது மட்டும்தான் அவளுக்கு பதிலா கிடைக்கும். அவளுக்கு ஒன்னும் பெருசா வயசாகிறால, ஆனா வாழ்க்கை முடிஞ்சது போலயே ஒரு எண்ணம் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு பெண்ணுக்கு இன்னொரு பொண்ணே தடங்கலா இருக்கிறது தான் ஒரு பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய பல பெரிய வலிகள்ல இதுவும் ஒண்ணு. ஒவ்வொரு முறையும் அவளுக்கு தடங்கள் வரும்போது, அவளுக்கு கெட்ட பெயர் வரும்போதும் அவள் தனக்குத்தானே சொல்லிக்க கூடிய வார்த்தை, சரி பாத்துக்கலாம். அந்த சரி பாத்துக்கலாமுங்கிற மனசுதான் அவ அயர்ந்து கிடக்கும்போது மனதுக்குள் ஒரு அசரீரியாக வெளியே வா. அந்த குரல் வேறொருவர் சொல்வது இல்லை, அவளுக்குள்ளேயே மறைந்திருந்த ஒரு வீர பெண் சொல்வது. ஒரு நாள் அந்த கதவை திறக்க சொன்னது யாரும் இல்லை. அது அவளின் ஆழ்மனக் குரல். அது அவளேதான். வெளியே வா. அதுதான் முதல் தடவை அவள் சுவாசிச்சது மாதிரியா இருந்தது. வெளியே வா. அதுதான் முதல் தடவை அவள் உயிரோடு இருப்பது போல் உணர்ந்தது. உனக்குள்ளிருக்கும் குரலை கேள். உன்னை நீயே வாழ வைக்கிற.